புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து எல்லைப் பகுதியில் 10 இடங்களில் சோதனைச் சாவடி அமைத்து வாகன சோதனைகள் நடந்து வருகின்றது. புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து அனைத்து விதமான மதுபான கடைகளும் 10 மணிக்குள் மூட காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு மதுபானங்கள் வழங்குவதை தடுக்கவும் வெளி மாநிலங்களுக்கு சட்டவிரோதமாக மதுபானங்கள் கடத்தி செல்வதை தடுக்க புதுச்சேரி எல்லைப் பகுதியான கணபதி செட்டிக்குளம், தவளக்குப்பம், முள்ளோடை, சோரியாங்குப்பம், மடுக்கரை, மதகடிப்பட்டு, திருக்கனூர், சேதராப்பட்டு, ஐயங்குட்டிப்பாளையம், கோரிமேடு ஆகிய 10 இடங்களில் கலால்துறை சோதனைச் சாவடி அமைத்துள்ளது. இதில் பணியாற்ற 30 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சோதனை சாவடியிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இது தவிர புதுச்சேரி முழுவதும் ஆங்காங்கே போலீசார் துணை ராணுவ படையினரும் திடீர் வாகன சோதனைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மதுபான விற்பனை நேரத்தை தாண்டியும் விற்பதும் சட்டவிரோதமாக கடத்தல் உள்ளிட்ட புகார்களை கலால் துறையின் 04132252493 என்ற எண்ணில் பொதுமக்கள் தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.